என்னை மறவாமல் நீ அன்பு செய்தாய், உனக்கென்ன கைமாறு நான் செய்வேன்? காற்றும் நீயே, கடலும் நீயே, கருணை நீயே, கனிவும் நீயே. என் அன்பு சங்கமத்தை நன்றி காணிக்கை, இந்த நன்றி காணிக்கை என்றும் நன்றி காணிக்கை. என்னை மறவாமல் நீ அன்பு செய்தாய், உனக்கென்ன கைமாறு நான் செய்வேன்? உள்ளங்கள் என்றென்றும் உம்மையே சேரும், உறவுகள் விட்டு சென்றால் பாதை மாறும். கனவுகளாலே வாழ்வு இல்லை, உம்மையில்லா ஒரு நிறைவும் இல்லை. கனவுகளாலே வாழ்வு இல்லை, உம்மையில்லா ஒரு நிறைவும் இல்லை. வாழும் இந்நாளும் இனி உன்னோடு வாழ்வே, என்னை மறவாமல் நீ அன்பு செய்தாய், உனக்கென்ன கைமாறு நான் செய்வேன்? ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாப்பியாக இருக்கீங்களா குட்டீஸ்? நம்மளை எப்பயுமே மறக்காமல், நம்மளை விட்டு கொடுக்காம, எல்லா சூழ்நிலைகள்லையும் நமக்காக யார் இருக்கா நம்ம யோசிக்கும் போதெல்லாம், நீ ஏன் கவலைப்படுற, உன் கூட எப்பயும் உனக்காக பற்றி உன்னை பற்றி மட்டுமே யோசிக்கிறதுக்கு, உன்னோட எல்லா காரியங்களையும் குறித்து நான் எல்லாத்துக்கான ஒரு முடிவையும் நான் வச்சிட்டு இருக்கும்போது நீ எதுக்கு சோர்ந்து போகிற அப்படின்னு நம்மளை எப்பயும் தட்டி கொடுத்து அந்த இடத்துல நம்மளை எழும்பி நிற்க வைக்கிற ஏசப்பா நம்ம கூட இருக்கும்போது நம்ம எதுக்காவது சோர்ந்து போகலாமா குட்டீஸ்? நீங்கள் பண்ண ஏன் சோர்ந்து போகிறீங்க? நீங்களும் நானும் ஏசப்பாவுடைய பிள்ளைங்க தானே. அப்போது நம்ம ஏசப்பாவுடைய பிள்ளைங்க அப்படின்னா நமக்கு இப்போ இருக்கிற சூழ்நிலைகளை கண்டு நம்ம பயந்து போகலாமா? நம்ம அதை கண்டு சோர்ந்து போகலாமா? கண்டிப்பாக ஏசப்பா ஒரு விஷயத்தை நமக்கு அனுமதிக்கிறாருன்னா அதில் 1000 அர்த்தங்கள் இருக்கும், 1000 ரீசன்ஸ் இருக்கும். அது எதுவுமே நமக்கு புரியாது, ஆனால் நமக்கு அதை புரிய வைப்பார். அது உடனடியாக புரியலைனாலும் கூட, இதுக்காக தான் நான் உனக்கு இதை அனுமதித்தேன் பாரு, உனக்கு எவ்வளோ பெரிய பிளெஸிங்ஸ் இதில் கிடைச்சிருக்குன்னு நமக்கு கண்டிப்பாக ஏசப்பா அந்த விஷயத்தை நமக்கு அனுமதிப்பார் குட்டீஸ்.
ஸோ நான் இன்னைக்கு ரேண்டமாக இந்த வசனத்தை கடந்து வரும்போது இந்த பாடலும் எனக்கு ஞாபகம் வந்தது. இப்போ நான் சொல்ல போகிற வசனமும் கூட எனக்கு அது ரொம்ப டச்சிங்காக இருந்தது குட்டீஸ். கண்டிப்பாக உங்களுக்கும் அந்த வசனம் இன்னைக்கு தேவைப்படுற ஒரு வசனமாக இருக்கும். ஏசாயா 46:11 அதை சொன்னேன், அதை நிறைவேற்றுவேன், அதை திட்டம் பண்ணினேன், அதை செய்து முடிப்பேன் அப்படிங்கிற வசனம் கொடுக்கப்பட்டிருக்குது. ஏசாயா 46:11 அதை சொன்னேன், அதை நிறைவேற்றுவேன், அதை திட்டம் பண்ணினேன், அதை செய்து முடிப்பேன். கண்டிப்பாக இந்த வசனத்தை கடந்து வர்றதுக்கு என்னால் முடியவே இல்லை. நான் அங்கேயே ஸ்டக் ஆயிட்டேன். ஏன்னா இந்த வசனம் அதை வாசிக்கும் போதே இது எனக்காக தான் அவர் சொல்கிறாரு, என்கிட்ட தான் ஏசப்பா பேசுகிறாருங்கிற உணர்வு எனக்கு வந்தது குட்டீஸ். கண்டிப்பாக இந்த வசனத்தை நீங்கள் எல்லாரும் கேட்கும் போதும் கூட உங்களுக்குள்ள இந்த விஷயத்தை குறித்து, இந்த வசனத்தை குறித்து ஏதோ உங்கள் லைஃப்பில் நீங்கள் எங்கேயோ ஒரு இடத்துல நீங்கள் இப்போ மாட்டிட்டு முழிச்சிட்டு இருக்கீங்கல்ல, அதுக்கான வசனமாக கூட இந்த வசனம் இருக்கலாம். கண்டிப்பாக அதை நீங்கள் உணருவீங்க அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது குட்டீஸ். ஏன்னா நம்மளுடைய ஆன்மாவுக்கான ஆறுதல் ஏசப்பாவுடைய வசனங்களால் மட்டும்தான் தர முடியும். நம்ம வெளிப்புறையாக நமக்கு கிடைக்கிற ஆறுதல் எல்லாமே ஓகே தான், அது நமக்கு கிடைக்கும் கிடைக்காமலும் போகலாம். ஆனால் நம்மளுடைய ஆன்மாவுக்கு தேவையான ஆறுதல் எப்போ கிடைக்குதோ அப்போ மட்டும்தான் நம்மளால் எல்லா சூழ்நிலைகளையும் சந்தோஷமாக இருக்க முடியும். அந்த ஆறுதலை நமக்கு ஏசப்பாவுடைய வசனங்கள் மட்டும்தான் கொடுக்க முடியும். ஏசப்பாவால் மட்டும்தான் அந்த உணர்வு பூர்வமான நம்ம இருதயத்துக்கு தேவையான ஆறுதலை கொடுக்க முடியும். ஸோ அந்த ஏசப்பா தான், நம்ம ஏசப்பா தான், அவருடைய வார்த்தைகள் தான் இன்னைக்கு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்குது. அவர் சொல்கிறாரு, நீ எதுக்காக கவலைப்பட்டுட்டு இருக்கிற, நான் தான் சொல்லியிருக்கேன்ல, அதை நான் நிறைவேற்றுவேன். அது இப்போ குறித்து நான் அதை யோசிக்கலை, நான் அதை எப்போ இருந்தோ நான் உனக்காக திட்டம் பண்ணிகிட்ருக்கிறேன், பிளான் பண்ணிகிட்ருக்கிறேன், அதை எந்த விதத்தில் உனக்கு கொண்டுட்டு வந்து சேர்க்கலான்னு. கண்டிப்பாக நான் அதை செய்து முடிப்பேன், நீ என் மேலே நம்பிக்கையாக இருன்னு இன்னைக்கு நம்ம எல்லாரையும் பார்த்து சொல்கிறாங்க. நம்ம பண்ண வேண்டியதெல்லாம் நம்மளுடைய சோர்வுகள், வேதனைகள் எல்லாம் இருக்கட்டும். இவ்வளோ பேசுகிறேன்னா போராட்டங்களை சந்திக்காமல் இல்லை, எல்லா போராட்டங்களாக இருந்தாலும் கூட, எவ்வளோ சோர்வுகள் இருந்தாலும் கூட, இது எனக்கானது கிடையாதே, அதான் சொல்லியிருக்கிறார்ல, நான் தான் சொல்லியிருக்கிறேன், நான் நிறைவேற்றுவேன், எதுக்கு பயந்துட்டு இருக்கிற, இது நான் பிளான் பண்ணிட்டு இருக்கிறேன், உனக்கு எப்படி ஆசீர்வாதத்தை கொண்டுட்டு வர்றதுன்னு கண்டிப்பாக நான் செய்து தரேன்னு நமக்கு அசூரன்ஸ் ரொம்ப பலமான இடத்துல இருந்து வரும்போது நம்ம எதுக்காக குட்டி சோர்ந்து போகணும்? நம்ம கையில் எதுவுமே கிடையாதே. நம்ம சோர்ந்து போயிட்டா மட்டும், நம்ம வேதனைப்பட்டுட்டா மட்டும், நம்ம அழுதுட்டா மட்டும் நம்மளால் அந்த காரியங்கள்லேருந்து மீண்டு வர முடியுமா? எல்லாவற்றுக்கும் நம்ம லைஃப்பில் நடக்கிற எல்லா விஷயங்களுக்கும் ஆம் சொல்கிறதுக்கு உரிமை அவரிடத்துல தான் இருக்குது. நமக்கு அதை சாங்ஷன் பண்ணி கொடுக்குற உரிமையும் அவரிடத்துல தான் இருக்குது. அவரே நமக்கு இவ்வளோ அருமையான வார்த்தைகளை கொடுத்து இன்னைக்கு நம்மளை தேற்றணும்னு நினைக்கும் போது அதை மீறி நான் கவலைப்படுவேன்னு சொல்கிறதுக்கு நமக்கு என்ன ரைட்ஸ் இருக்குது குட்டீஸ்? ஸோ எல்லாத்தையும் அவரிடத்துல ஹேண்ட் ஓவர் பண்ணிடுங்க. அவர் நம்மளை மறவாத தேவனாக இருக்கிறாரு. நம்மளோட இருதயத்தை ஆராய்ந்து அறிஞ்சு நம்ம இருதயத்தை பலப்படுத்துகிற தேவனாக இருக்கிறாரு. அப்படிப்பட்ட ஏசப்பா நமக்கு தகப்பனாக இருக்கிறதுக்கு நம்ம ரொம்பவே பெருமைப்படணும், நம்ம ரொம்ப பாக்கியம் பண்ணியிருக்கணும். அவரோட கைகளில் நம்மளுடைய உடைந்த இருதயத்தை கொடுப்போம். அவர் எல்லாத்தையும் சரியாக மாற்றி கொடுப்பாரு. பலவிதமான ஆசீர்வாதங்களால் மாற்றி கொடுப்பாரு. இது பேசிகிட்டு இருக்கும்போதே கூட ஒரு சின்ன விஷயம், நம்மளோட இருதயம் உடைஞ்சு போய் இருக்குது அப்படின்னா அதை நார்மல் ஆக்குறதுக்கு அவரை நிறையா அணிகலன்களால், நிறைய நிறைவான கற்களால் அவர் நிரப்புறாருன்னு வச்சுக்கலாமே, நல்லா ஜொலிக்கிற கற்களால் அந்த உடைஞ்ச இடமே தெரியாமல் போயிடும். அப்படிதானே குட்டீஸ்? அப்போது அதே தான் அவர் நமக்கு பண்ணுறாரு. நம்மளோட இருதயத்தை அழகுபடுத்துறதுக்கு உடஞ்சி போயிடுச்சு, ஆனால் அதை அழகுபடுத்துறதுக்கு தான் நார்மலான செல்லோட்டப்போ ஸ்டேப்லரோ அவருக்கு பத்தாது. ஏன்னா அது வெளியிலேருந்து பார்க்கும்போது ரொம்ப அசிங்கமாக தெரிஞ்சிரும்ல. அதனால தான் அவ்வளோ அவ்வளோ விலை உயர்ந்த மணி கற்களாலையும் விலை உயர்ந்த வைடூரியங்களாலையும் நிரப்பப்பட்ட ஆசீர்வாதங்களால் நம்ம எல்லாரையும் அந்த இருதயத்தை அழகுபடுத்தி பார்க்க அவர் ஆசைப்படுறாரு. ஸோ கண்டிப்பாக அப்படிப்பட்ட ஏசப்பா நம்மளை ஒரு நாளும் கைவிட மாட்டார். நம்மளோட இருதயம் உடைஞ்சு போனால் கூட அதை எப்படி அழகாக்கணும்னு அவருக்கு தெரியும். அதை கண்டிப்பாக நமக்கு செய்து கொடுப்பாரு. ஸோ அதுக்காக ஏசப்பா ஒப்பு கொடுத்து ப்ரேயர் பண்ணலாமா? அன்பான ஆண்டவர், இந்த நேரத்திற்காக நன்றி அப்பா. தகப்பனே, எங்களுடைய உடைந்த இருதயத்தை காண்கிற தேவன் நீங்கள். அது எந்த சூழ்நிலை உடைஞ்சிருந்தாலும் கூட அதை எப்படி அழகுபடுத்தணுங்கிறது உங்களுக்கு தெரியும் டாடி. உங்களுடைய கரங்களில் எங்களை முழுவதும் ஒப்பு கொடுக்கிறோம். உங்களுடைய சித்தத்தின்படியாக எங்களை வழி நடத்துங்க. ஆமென்.